ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Vinoth, உங்கள் NANBAN Vinoth. இந்த வீடியோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க. நம்ம கிளினிக் ஓப்பன் பண்ணது என்னென்ன ஆஃபர்ஸ்ன்ற மாதிரிலாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்துருப்போம். அதை பார்த்துட்டு நிறையா ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு இருக்கு, இன்னமும் கால்ஸ் வந்துகிட்டு இருக்கு, மெசேஜ் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வந்து ப்ரோ நீங்கள் மெசேஜ் பண்ணால் கொஞ்சம் டிலே ஆகுதுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால வந்து மெசேஜ் பண்ணுறவங்க பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லல. முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் உடனே வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி என்னங்கிறது பதில் சொல்லுவேன் நான். இந்த வீடியோ வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் தான். நான் வந்து ப்ரோ இப்போ வந்து Chennai கிளினிக் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே ப்ரொசீஜர் பண்ணிட்டு தான் போயிட்டு தான் இருக்கு, ப்ராசஸ் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே பிஆர்பி ஜிஎஃப்சி எல்லாம் வந்து எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Chennai கிளினிக்கு போய் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். Chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Koyambedu பஸ் ஸ்டாண்டுக்கு நேரம் ஆப்போசிட் பில்டிங் தான். நான் வந்து நேம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கு போயிட்டு இருக்கு பில்டிங்ல. ஆனால் வந்து என்ன நேம் மட்டும் இன்னும் மென்ஷன் பண்ணாமல் வச்சிருக்காங்க. லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ கன்சல்டேஷன் போகலான்ட்டு இருக்கேன், எப்படி ப்ரோ எப்படி பண்ணுவாங்களா சொல்லுவாங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விசிட் கன்சல்டேஷன் வந்து பண்ணி பாருங்க. அதாவது வந்து கம்பல்சரி வந்து பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல, ஜஸ்ட் நீங்கள் வந்து கன்சல்டேஷன் பண்ணுங்க. பண்ணினீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்கிறது அந்த கன்சல்டேஷன்லேயே தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன், கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணி எப்படி இருக்கு, எந்த மாதிரி க்ரோத் இருக்கு, எவ்வளோ கிராஃப்ட் தேவைப்படுங்கிறத நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய HT வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம், பிளான் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து நான் கான்டாக்ட் நம்பர் தரேன், கால் பண்ணி கண்டிப்பாக கேளுங்க. அதே மாதிரியே வந்து ஏதாவது அப்பாயின்மெண்ட் டேட் வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நம்ம உடனே வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்து நான் வேற கிளினிக்ல பண்ணியிருக்கேன், பிஆர்பி இங்கே எடுத்துக்கலாமா ஜிஎஃப்சி இங்கே எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. எங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தனால எங்க எது பண்ணியிருந்தீங்கனாலும் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லா ஹெச்என்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா Chennai யிலையும் சரி கோயம்புத்தூர்லையும் சரி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ப்ரோ நான் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் நான் Chennai சரௌண்டிங் தான், இங்க இந்த கிளினிக்ல வந்து நம்ம வந்து இப்போ பிஆர்பி நான் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாமா ஃபாலோ பண்ணிக்கலாமான்னு கேட்குறீங்க. கோயம்புத்தூர் கிளினிக்ல பண்ணணுங்களுக்குமே சேம் இங்க வந்து நீங்க அதே இதை நீங்க இங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக வந்து எங்கே பண்ணியிருந்தீங்கனாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. இப்போ வந்து எல்லாமே ப்ரொசீஜர் போயிட்டு தான் இருக்குது. அதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் போய் எடுத்துக்கலாம், அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன் நான். அந்த பேக்கேஜ் அந்த ஆஃபர் சொல்லியிருந்தால ஓப்பனிங் ஆஃபர், அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே போயிட்டு தான் இருக்குது.
தாராளமாக வந்து யார் யார் டேட் ஃபிக்ஸ் பண்ணணுமோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கு. தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இன்னொரு தகவலை நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். நான் நிறைய பேர் வந்து கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது, ப்ரோ ரிசல்ட் வீடியோ வந்து நீங்கள் ஒரே ஒன்று தான் போட்டிருக்கீங்க, இன்னும் நிறைய இருக்கா இல்லைன்னா அவ்வளோதானா இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டினியூஸாக பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து ரிசல்ட்ஸ் வீடியோ நிறைய வந்துகிட்டு இருக்கும். மேபி இந்த வீடியோக்கு நெக்ஸ்ட் வீடியோ கூட வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக வரதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. அதனால தொடர்ந்து நம்மளுக்கு நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்குமே வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா வந்து அவ்வளோ பேர் கால் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க ப்ரோ, உண்மையிலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் வந்து நம்ம LaHNS இங்கே Chennai யில் வந்தது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. எங்களுக்கு ட்ராவலிங்லாம் போயிட்டு ரொம்ப பக்கமாக இருக்குது. மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போகணுன்ற மாதிரிலாம் நாங்கள் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தோம். அதாவது வந்து பிஃபோர் நம்ம கோயம்புத்தூரில் பண்ணணுவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும், பட் அவ்வளோ தூரமான்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே Chennai யில் வரவும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் புக் பண்ணுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தாராளமாக நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம அதுக்கு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். கன்சல்டேஷன் போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ப்ரோ சூப்பராக இருக்குது கிளினிக், பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Thank you எல்லா நண்பர்களுக்குமே வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நான். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் வீடியோ வரும், கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். டென்சிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்லா பக்காவாக டென்சிட்டி வரும். நம்மளோட டோனர் குவாலிட்டி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவான டென்சிட்டி, நேச்சுரல் ஏர்லைன், அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. நீங்களே வந்து வேண்டான்னு சொன்னாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற வரைக்கும், நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விட மாட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. மேற்கொண்டு உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கேளுங்க, கண்டிப்பாக வந்து நான் பதில் சொல்கிறேன் நான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.